அப்போ நான் அங்க போனேனா அவைய கண்டுக்கவே இல்ல ஆச்சி. ரெண்டாவது நான் இங்க வந்தேனா அப்பவும் கண்டுக்கல. நான் உடனே இறங்கி வெளியே போயிட்டேனே. ஏச்சி ஏச்சி, நீங்களா சத்தம் போடுதியா ஏச்சி?
இல்லடி இல்லடி. ஆ அப்புறம் என்னாச்சு?
அப்பா ஏச்சி, கதை கேட்கன்னு சொல்லி தூங்கிட்டா இருக்கிறிய ஏச்சி.
இல்லடி இல்லடி கதை சொல்லிட்டு ஏடி. அப்புறம் என்னடி ஆச்சு? அங்க போனியா?
நான் இந்த இருக்கேன் ஆச்சி.
இங்க பட்டி வந்து அங்கெல்லாம் உட்காந்துருந்தா. ஐயோ இது லேசா கண்ணை செஞ்சுட்டு ராத்திரி ஃபுல்லாக உறக்கமே இல்லாட்டி நான் இந்த பங்குஷே வந்து இல்லாட்டி இங்கே ஒரு கொழுக்கட்டை திங்களான்னு நினைக்க முடியும். ஒரு கேளும் கொழுக்கட்டை தெரியல. அதை நினைச்சு நினைச்சு உறக்கம் வந்துட்டுட்டி. சொல்லுடி யாருக்கு நீ போனியாங்க?
போங்க ஆச்சி, நீங்க ஒரு ஆளுன்னு உங்கள்கிட்ட போய் கதை சொன்ன பாருங்க. இவ்வளவு நேரம் கதையவே சொல்லி முடிக்க போறேன், இப்பந்தான் போனியான்னு கேக்குதிய. போங்க ஆச்சி, உங்கள்கிட்டலாம் போய் பேச வந்தேன் பாருங்க.
ஏடி ஏ கீதா கோவத்துல ஏட்டி வர ஏடி கதையா சொல்லுடி, உறங்க மாட்டேன் சொல்லு.
ஒரு கதையும் இல்ல, போங்க ஆச்சி.
ஏடி போற போறேன் போட்டி எங்க போக்கட்டால மனுஷன் எங்க லேசா கண்ணை அசந்து போச்சு கை சொல்லும் போது அதுக்கு இவ்வளோ கோவம் ஆகாது. போ, எதுக்கு இந்த கோவம்? நான் இது பின்ன வேற என்ன செய்யக்கு உறக்கம் வந்துட்டு. நானே கொழுக்கட்டை திங்கல, ஒரு நாய்களும் ஒரு கொழுக்கட்டை தரலையான்ட்டு வருத்தத்தில் இருக்கேன். அதை நினைச்சு நினைச்சு ராத்திரி முழுக்க உறங்காம இருந்திருக்கேன். இவன் வந்து கதை சொல்லிட்டு லேசா கண்ணை செஞ்சுட்டு அதுக்கு போய் ரொம்ப தான் பண்ணுவான். லைட்டா தானே கண்ணு மூடுனேன், லேசா ஒரு கொரட்டை சத்தம் வந்துட்டு போ பாக்குறதுக்கிட்டு. இவனுக்கு கதை சொல்லி நான் கோவப்பட்டுட்டு போனானா நான் எனக்கு சோறு தண்ணி உள்ள இறங்காது. பாவுடி நக்கி நிக்கி வர்ற நேரம் மண் மணக்குவு, மனசுக்குள்ள போல கொடி பறக்குவு.
பாட்டி
பாஷா பாரு பாஷா பாரு, பச்சை கலரு துணிய பாரு, பறந்து வரும் பாஷா பாருடா.
என்ன பாட்டி கிண்டல் பண்ணுதிய? உங்களை நான் கூப்பிட்டதுக்கு என்ன கிண்டல் பண்ணுதிய?
இல்லடி சும்மாடி, என்ன ஊருக்குள்ள காணவே இல்லை, வீட்டை விட்டு வெளியேற மாட்டியாடி?
நான்லாம் வெளியத்தான் வரேன், உங்களைத்தான் பார்க்க முடியல. என்ன ஒத்தக்கட்டையா இருக்குதியே, உங்க கூட்டத்துல உள்ளவரெல்லாம் காணும்.
கூட்டம் போனாலும் ஒட்டி கூட்டம். ஏட்டி ஒரு நல்ல நாள் புள்ள நல்ல நாளுமா ஒரு கொழுக்கட்டை அவிக்க மாட்டாள் இல்லாட்டி. நான் இந்த வயசான காலத்துல எங்க டீ போட்டு அவிப்பேன்? ம் ஒருத்தியாலும் ஒரு கொழுக்கட்டை தரலட்டி. சார்ந்த ஊருக்குள்ள இருந்து எதுக்கு வயசாயிட்டு இல்லாட்டி எவ்வளவு ஒருத்தி தரலாம் இல்லாட்டி. சும்மா கூட உட்காந்துருக்கேன் கொழுக்கட்டையை நினைச்சி நினைச்சி.
என்ன ஆச்சு, நீங்க கொழுக்கட்டை நினைச்சு எழுதிருக்குதிய? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல, வாங்க நான் தாரேன்.
ஏடி பாசா கொழுக்கட்டை வச்சிருக்கியா? ஏட்டி நீ இந்த ஃபங்க்ஷனை கொண்டாடுவியாட்டி? அப்போ ஏட்டி நீ கொண்டாட மாட்டேன்னு இல்லாட்டி உன்கிட்ட வரல, இல்லைன்னா நாய் நாக்க தொங்க போட்டுட்டு வீட்டுல வந்து ரெண்டு கொழுக்கட்டை தின்னுட்டு வருவோம் இல்லாட்டி.
ஏச்சி நீங்க வாங்க, எல்லாம் கொண்டாடுவேன். கொழுக்கட்டைக்கு போய் இப்படி சீ வாங்க ஆச்சி.
இது தெரியாம பாச்சாட்டி வந்து தொலைஞ்சிருப்ப. சீக்கிரம் பாட்டி, சீக்கிரம் போ.
என்னாச்சு இந்த அளவுக்கா கொழுக்கட்டை மேல பிரியா? ஒரு போடாத போட்டிருக்கலாம். வாங்க. ஏக்கா நீங்க என்ன இப்ப நம்ம வீடு போல நீங்க இதுக்கு போட்டுக்கிட்டு வரட்டான்னு கேட்டா. ஆமா, ஒரு ரெண்டு மூணு நாள்ல கேட்டு வைப்பாவ. எப்ப கோயிலுக்கு போறாருன்னு அவருக்கே தெரியாது. எவனாவது ஒருத்தன் போறாம்னா கூட தொத்திக்கிட்டு போவாரு. நினைச்ச வாக்கில போய் மாலை விட்டு வந்திருக்காரு. அது ஆமா, கூட உள்ளவன்ட்ட கேட்கல, அவருக்கே ஏதோ ஞான உதயம் வந்து போய் போட்டு வந்திருக்காரு. யாரா போனாருன்னா கூட போவாரு போல. அப்ப நான் சொல்லுதேங்கா. ஏ அதுக்கு முன்னாடி வீட்டு ஏக்கா நீ இது நம்ம வீடு, நீ வா முதல்ல. எப்ப நாளைக்கா? இங்க இரு, நீ வாக்கா, நீ வீட்டுக்கு வர்றதுக்கு யார்கிட்ட பர்மிஷனு? ஆமா, எனக்கு கிடந்து டக்கு டக்குன்னு அடிக்குது. சரி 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 சரி, நாளைக்கே வர. வா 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 வா. ஆ சரிக்கா. ஆ ஆ வைக்கட்டுமா? வந்துட்டு உடனே போவியா? அது நீ வந்த பிறகு பாப்பா, நீ வா முதல்ல. ஆ வைக்க என்ன? வை வை வை.
எந்த அக்காவை கூப்பிட்டுட்டு கிடக்கா? யாரட்டி அக்கா அக்கான்ட்டு யாரு?
எங்க எங்க கோணமுத்து மாமா இருக்கார்ல, இங்க எங்க அம்மைக்கு ஒண்ணு விட்ட மாமா மோனுக்கு மாமா மோனுக்கு மருமகன்னு வரும்னு நினைக்கேன். கோணமுத்து மாமா எங்க அம்மா முறை தெரியாது பத்துக்கோங்க. கோணமுத்து மாமையே ரொம்ப தெரியும். கோணமுத்து மாமாக்கு ரெண்டாவது பிள்ளை இருக்கா பத்துக்கோங்க. அந்த ரெண்டாவது பிள்ளைக்கு ஒரு மொவா உண்டு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்க கேட்டேல. இந்த காட்டு பக்கத்துல போய் கட்டி கொடுத்துக்கிட்டு படாத பாடு மாப்பிள்ளை ஒரு வழியாக்கி விட்டுட்டு இடையில கூட சண்டையெல்லாம் வந்துடல. அங்க ஆமா ஆமா, அவளுக்கு மாமியார் வீட்டுல ரெண்டாவது மருமவா. புரிஞ்சுவா? கணக்கு புரிஞ்சுவா? ரொம்ப பாசமா இருப்பாங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கு போன இதுல நம்பர் வாங்கி டெய்லி போன பேசி ரொம்ப பாசமா இருப்பா. இப்ப கொஞ்ச நாள் ஆளைய காணு திடீர்னு போன போட்டு வீட்டுக்கு வரட்டான்னு கேட்டா. வாரே வா வாரேன்னு சொல்லக்கூடிய வராதன்னு சொல்லக்கூடாதுல்ல. அதான் வான்னு சொன்னே, நாளைக்கே வாரேன்ட்டா.
கோணமுத்து மாமாக்கா ஒண்ணு விட்ட சொந்தத்துல உ- மாமா சொந்தமும் கிடையாது, மாமா கெட்டி கொடுத்த சொந்தத்துல அ- அது அதுக்கும் மரு மாமியாருக்கும் சொந்தம் வரும். ஏட்டி இவ்வளோலாம் சொந்தம்னு எப்படி நீ தேடி பிடிச்சி வச்சிருக்க? ரொம்ப நல்லது. வீட்டுக்கு வந்து என்னத்தையும் உருவிக்கிட்டு உருவிட்டு போயிடாமட்டி. அட பைத்தியார நாயே, இதுல என்னட்டி சொந்த பந்தம் பார்த்து வச்சிருக்க நீ?
என்னத்த சொல்லுதேரு? எங்க அம்மா வீட்டு குடும்பத்தை நீர் இப்படி சொல்லுதேரு? இங்க உங்க உங்க குடும்பத்தை பத்தி தான் பேசுங்க, நான் தேவையில்லாத பேசிட்டு போதியோ. மாலை போட்டிருக்கேன்னு பாக்கேன், போவாங்க வெளியே.
பாப்பா, ஓ என்ன சொல்லனே தெரியல. வாயை தந்துட்டு என்னால வெளியே வர முடியாது. ஐயப்பா ஐயப்பா சுவாமியே ஐயப்பா, நான் வெளியே போறேன்.
இவர் எங்க உள்ளவரா இருப்பாரு? சொந்தம்னா இவருக்கு சொந்தம், கூட பிறந்தவ மட்டும்தான் இவருக்கு சொந்தம். ம், வந்துருவாரு அங்க உடனே வரைஞ்சு கட்டிக்கிட்டு. ஒண்ணு விட்ட சொந்தம் நாலு விட்ட சொந்தம் இருந்தாலும் நாளைக்கு செத்து போகும்போது அவ்வளவு பேரும் கூடி நிப்பாங்க. இவருக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. எங்க உள்ளவர் தானோ. ஐயப்பா, நல்ல அறிவை கூடப்பா இவருக்கு.
அம்மா கொழுக்கட்டை கொழுக்கட்டைன்னு கொழுக்கட்டை அதை திண்டு போச்சு. நல்ல கொழுக்கட்டை அழகா வச்சிருக்கா மாவு போல.
சீக்கிரம் தூக்கிட்டு வாங்க. ஐயோ,
என்னத்துக்கு இவ்வளவு மட்டும் மல்லாக்க தூக்கிட்டு போறாளுவா? ஏட்டி
என்னை எப்படியாவது காப்பாத்துங்க ஐயா, மறுபடியும் வயிறெல்லாம் வலிக்குது.
ஏட்டி ஏட்டி என்னத்துக்கு இவ்வளவு இப்படி தூக்கிட்டு போறியா? ஏட்டி ஐயோ என்னத்துக்கு தெரியலையா மல்லாக்க கிடக்கா. ஏட்டி இழுத்தாக்க என்னட்டி ஆச்சு?
யாச்சி, நம்ம ராசாக்கா வீட்ல கொழுக்கட்டை வாங்கி தின்னாளா, அது வயித்துக்கு சரியில்லாம வாந்தி பேதி வந்து நெஞ்சு வலி வந்துட்டாச்சே.
என்னது பாசாக்கா வீட்லயா? ஏட்டி ஏட்டி பாசாவா ராசாவா? என் பேதியில பண்ணாலும் இப்ப தானே அவன் கொழுக்கட்டை வச்சுட்டு இருந்தேன். ஏட்டி கீழே ஐயோ ஏட்டி பாசா கொழுக்கட்டை தந்து வாங்கும். ஐயோ இப்ப நான் அந்த பாசா எனக்கு கொழுக்கட்டை தந்தா ஐயோ அவன் செலவழியாமலா இப்போ ஒருத்தருக்கா கொழுக்கட்டையை கொடுத்துட்டு கிடக்கா. என் பேதியில போய் என்ன ஒரு மாதிரி வயிற்று கலக்கிற இருக்கும். ஏட்டி ஏட்டி அது சாவ போற முட்டி. ஐயோ வயிற்று கலக்குவே. ஐயோ எந்த கக்குசுக்கு போறதுக்கு? ஐயோ மரத்தடிக்கு போயிருவோம். ஐயோ வயிற்று கலக்கு.
எடி இங்க வா, ரெண்டு பேனு உருவுது, இங்க வா. ஆ போமா இவன வாட்டி எம்மா, நான் போமா, நீ பியானு உருவேன்னு மூட்டி மொத்தத்தை பிடிச்சி இழுப்ப. போமா. எப்பா தப்பிச்சம்பா. என்ன கீதா சொல்லுத? ஐயையே, என்னாச்சு? என்னமாச்சு? இப்ப எங்க கூட்டிட்டு போயிருக்கு? ஆ ஐயையையே, வயித்தெரிச்சல் வயித்தெரிச்சல். ஆ ஆ ஆ வாந்தி வயித்தெரிச்சலுமா? நல்ல வேலைக்கு. ஷி, வயித்து போக்குக்காம இப்படி வாயை திறக்க என்னமோ ஏதோ நினைச்சிட்டு யாரும் மண்டைய போட்டான்னு போட்டி எங்க தள்ளி. ஆ அப்புறம் என்னாச்சு? யாரு நம்ம ஆச்சியா? அட பாவி, சொல்லவே இல்ல. ஆ எனக்கே தெரியாதுக்கா, ஆச்சி வீட்டு வழியா தூக்கிட்டு போகும்போதுதான் ஆச்சியும் அப்படி சொன்ன மாதிரி இருந்தது. என்ன ஏதுன்னு போய் பாருங்க என்ன. சரி சரி கீதா, சரி சரி, நான் என்னன்னு போய் பாக்கிட்டு போனவை. இழுச்சா எப்படி இருக்கான்னு பார்த்து சொல்லுன்னு. நீ எனக்கு போன போட்டு நான் எல்லாரையும் கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு வரேன். ஆ சரி, ஒண்ணு இல்லையா, பயத்துல நெஞ்சு வலி மாதிரி. ஆ சரி சரி, நெஞ்சு வலி இல்ல. ஆ ஆ வயிற்று போக்கா? சரி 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 சரி. இதுக்குதான் முந்தின நாள் உள்ளது, அதுக்கு முந்தின நாள் உள்ளது திங்க கூடாதுன்னு சொல்லியது. இவ கண்டது கண்டது எல்லாத்தையும் எடுத்து வாயில போட்டிருப்பான்னு நினைக்கேன். சரி சரி, நான் போய் ஆச்சி என்னன்னு போன் போட்டு கேட்டுட்டு. சரி நீ வை வை. எம்மா ஒரு போன் பேசுகிறது இப்படி அம்மா போன் பேசுகிறது? பக்கத்துல ஆளுவே நெஞ்சு வலி இருந்து செத்து போயிருவாங்க. ஆ, என்னாச்சு அப்படி இப்படி இப்படி கீறுத, ஒழுங்கா பேச மாட்டியா? ஏட்டி அப்படிதான் அவன் போன்ல சொன்னா, எனக்கே ஒரு நிமிஷம் பதறி போயிட்டு. இப்ப என்ன ஆச்சு ஆச்சிக்கு? ஆச்சிக்கு ஒண்ணு அவள நம்ம இழிச்சா இருக்கல்லட்டி, ராசக்கா வீட்டுல போய் இருந்துகிட்டு கொழுக்கட்டை வாங்கி தின்றுருக்கா. அவ மூணு நாளைக்கு முன்னாடி அவச்ச கொழுக்கட்டை போல, அதை தின்னு இவளுக்கு ஒரே வயித்தலைச்சல் வாந்தியா. பிள்ளை ஒரு பத்து பதினஞ்சு நேரம் போயிருப்பா போல. போன போக்குல பயந்து நெஞ்சு வலி மாதிரி வந்துட்டு போல. இப்படி தூக்கிட்டு போகும்போது ஆச்சி கிட்ட சொல்லியிருக்க கீதா, ஆச்சி அங்கதான் வாங்கி தின்னேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு போறாவளாம். எங்க போறவன்னு தெரியல. கீதா அவசரத்துல ஆஸ்பத்திரிக்கு ஓடிட்டேன்னு சொல்லுதா. போய் பாருங்க. அதுக்குதான் அப்படியே அம்மா சாக்காயிட்டேன். போய் பார்த்துட்டு வரேன். நீ சாக்காவது இல்ல எங்களை கொண்டு வருவ போல. சரி அப்ப ஊருக்குள்ள ஒரு கொட்டு திருவிழா இருக்குது, போ. வாய கொண்டு கழுவு வாய. ஹலோ யாச்சி, போன் எடுக்கலையோ? போன வேற எடுக்க மாட்டேக்க அவள. மெதுவா போ, நீ எங்கேயும் விழுந்துறாத.